இந்த நாம் நமது குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கப்போது அடுத்த வருடம் உங்கள் குரல் சட்டமன்றத்தில் ஒலிக்க கட்டியம் கூறும் விழாதான் இது ஒவ்வொரு ஆண்டையும் நாம் கொண்டாடிக்கொண்டே இருக்கலாம் ஆனால் இதையெல்லாம் முக்கியமான தருணங்கள் படிக்கட்டுகள் நாம் ஏறி வந்த படிக்கட்டு மையத்தில் மாணவர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் நாளை நமது அர்த்தம் புரியும் மாணவர்கள் தான் நாளை அவங்களுக்கு என்ன இஷ்டமோ அதைக் கொடுக்க வேண்டும் சொன்னதில் உனக்கு கை செலவுக்கு காசு கொடுக்க மாட்டேன் சொல்ற ஒரு அரசு எந்த நிலைக்கு தள்ளப்படும் என்பதை சரித்திரம் சொல்லும் மறந்து போயிருந்தோம்னா நாளை சொல்லும் மாற்றத்திற்கு தயாராக உங்களை பகுதி உள்ளவர்களாக்கி கொள்ளுங்கள் என்பதை நான் முதலாம் ஆண்டிலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன் பகுதி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறது பத்தலை பத்தலைங்கிறது இவருக்கு வேலையா வச்சுக்கோங்க அப்படின்னு பத்தலை

என்ன என்பதை அவர் உணர்ந்து நான் உங்கள் அனைவருக்கும் சொல்கிறேன் அடுத்த அடுத்த வருட சட்டமன்ற அமைந்த வெறு பேச்சாக இருந்துவிடக் கூடாது அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு ஒரு பலம் இருக்கிறது என்றால் அந்த பலம் இல்லாதவர்களுக்கு அது இரு

அவங்களும் மக்கள் நீதி மையம் தான் எலெக்ஷன் முடிஞ்சு யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்கவே மாட்டாங்க எனக்கு தெரியும் அந்த மாதிரி சில பேர் இந்த கட்சியை இல்லாம எல்லாம் பண்ணவே முடியாது அது சரிங்க உங்களுக்கு பிறகு அப்படின்னு நீங்க உங்களை யாராவது கேட்டீங்கன்னா அப்படியே அந்த கேமரா அந்த பக்கத்தில் திருப்புங்க

அது போல் தெரியாமல் இருக்கிறது யாராவது நினைவுபடுத்த வேண்டும் அந்த நினைவு கூறும் நாள் தான் இது உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன் இன்னொரு தீபத்தை ஏற்றி வைக்க வேண்டியது உங்கள் கடமை அதை செய்தாக வேண்டும் இன்னைக்கு நான் சொல்றேன் நான் எல்லாருமே சொல்றேன் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க நான் முதலமைச்சர் ஆகிறதுக்காக வரல மாற்றி அமைக்காக வந்தவர் எனக்கு முன்னுதாரணமாக காந்தியார் இருக்கிறார் பெரியார் இருக்கிறார் அதை பத்தி எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் அம்பேத்கர் தோட்டத்துக்காக அவர் கோச்சுக்கிட்டு இந்தியாவை விட்டு போயிட்டாரா படிக்க போனால்தான் அவரை வெளிநாட்டுக்கு இங்க இருந்து கடைசி வரையிலும் அவர் எழுதிய புத்தகங்கள் இன்னமும் நிறைய கிடைக்கப்பெற வேண்டும் தமிழகத்தில் என்பதுதான் என்னுடைய ஆசை அழுத்தமான பல முன்னோடி கருத்துக்கள் அவைகளில் இருக்கின்றது பல விஷயங்களில் அவர் காந்தியாளர்களிடம் ஒட்டு போகாதவர் இருப்பினும் கான்ஸ்டிடியூஷன் ஆப் இந்தியா அமையம் பெற வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்ட போது பட்டியலிட்ட பெயர்களில் அவருக்கு சேர்த்த பெயர் அம்பேத்கர் அவர்களின் அப்படி உருவான நாடு இது இது தான் தொன்றிகள் அசைக்கு பார்க்க முடியாது மீண்டும் முயன்று பாருங்கள் இதை புரித்தாள முடியாது அப்படி நினைப்பவர்கள் எல்லாம் நாட்டை விட்டு செல்ல வேண்டும் இந்தியா அதை புரிந்து கொள்ள வேண்டும் இதை நீங்கள் பல்மொழிகளில் சொல்ல வேண்டும் ஆனா நான் என்ன மொழியில் படிக்கணும் யாருமே சொல்லக்கூடாது இன்னுமே வலியுறுத்த மாட்டோம் என்று மேல் தலைமை சொன்னதுக்கு பிறகு அமைதியடைந்தோம் அது பிறகு நான் இந்தி படத்திலேயே நடிச்சேன் ஒரு வார்த்தை இந்தி தெரியாது எனக்கு நடிச்சேன் மாதிரி அவனோட நீ என்ன பார்த்துக்க ஆசைப்படுவான் அதுக்கு ஆவண செய்ய வேண்டியது அரசாக இருக்க அரசியல் செய்யக்கூடாது மொழி கல்வி ஞானம் என்பது அனைவருக்கும் சொந்தமானது அமெரிக்காவில் ஒரு முறையாக சென்னையில் காந்தியாரின் பெயர் உச்சரிக்கப்படாமல் இருப்பதில்லை ஒவ்வொரு முறை கூடும் போதும் காந்தியாரின் பெயர் அங்கு உச்சரிக்கப்படும் அப்படித்தான் இருக்கும் இந்தியாவிற்கு அந்த பலம் உண்டு நாம் எங்கெங்கெல்லாம் சென்று கல்விகளை கப்போம் மொழிபெயர்ப்போம் அதை நாங்க பண்ணிட்டு இருக்கோம்

வேண்டும் அதுதான் நம்முடைய வெற்றியாக அமையும் இந்த வருஷம் குரல் கேட்கும் அடுத்த வருஷம் உள்ள போறதுக்கு முன்னாடி ஒருவருக்கு ஒருவர் கைகளுக்கு கொண்டு உள்ளே செல்வோம் நன்றி வணக்கம் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டிய செய்தி அடுத்த வருடத்துக்கு நோக்கி இன்றே தேர்வை செய்து ஆரம்பிக்க வேண்டும் சென்னை காஞ்சி தமிழகத்திலிருந்து எத்தனை பேர் போக்குவரத்துக்கு இடையே கூட முடியுமோ அதைத்தான் கூட்டியிருக்கிறோம் நாம் கூறுவதற்கு இன்னும் பெரிய அரங்குகள் விரைவில் தேடப்படத்தான் போகிறோம் ஏற்பாடுகளும் செய்ய வேண்டியது என் கடமைகளையெல்லாம் நிரப்ப வேண்டியது உங்கள் கடமை இங்கே வந்திருப்பவர்கள் சொல்வார்கள் அந்த மாதிரி தமிழகம் எங்கும் இருக்கும் நம் தொண்டர்களின் நண்பர்களின் தோழர்களின் சாம்பிள்

வந்து நான் ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வச்சா மட்டுமே தொடர்ந்து பிரயோஜனம் என்பதை நான் ஒரு வருடங்களுக்கு முன்பாக தொடங்கி வைத்தது இன்று அது ஒரு தீபாவளி பண்டிகை மாதிரி கொண்டாடி நமக்கு உறவுதான் உயிர் தான் அது தமிழ் தான் நன்றி